நம் உடை ஒழுங்கு மற்றவர்களைக் கவரும். உடை என்பது ஒரு மனிதனின் நிலையை மட்டும் அல்ல, அவரது மனநிலையையும் பிரதிபலிக்கிறது. நாம் யார் என்பதை முதல் பார்வையில் உலகம் அறியாது. ஆனால் நாம் என்ன சொல்லிக் கொள்கிறோம் என்பதை முதலில் நம்முடைய உடை ஒழுங்கு, டிரெஸ் கோட் கூறுகிறது. ஒருவரின் திறமை, பண்பாடு, மனநிலை இவை அனைத்தும் மாறக்கூடியவை. ஆனால் ஒருவர் வெளியே வரும்போது மற்றவர்களுக்கு முதன்மையாக தெரிவது அவர் அணியும் உடை. உடை என்பது நம் தனிப்பட்ட அடையாளம். ஒரு சீராக, அழகாக, துடிப்பான ஆடையை அணிவது உங்கள் மீது பார்ப்பவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்களை சொல்லும். நீங்கள் உங்கள் மீது கவனம் செலுத்துகிறீர்கள். நீங்கள் மற்றவர்களிடமும் மரியாதையை எதிர்பார்க்கிறீர்கள். நீங்கள் எந்தத் துறையில் இருந்தாலும், மாணவர், தொழிலாளி, வணிகர் அல்லது ஆசிரியர், உங்கள் உடை உங்கள் கட்டுப்பாட்டையும் சுயமரியாதையையும் பிரதிபலிக்கிறது. முதற் பார்வை கடைசி தாக்கம். ஒருவரை பார்த்த ஏழு வினாடிகளில் நம் மூளை அவரை பற்றிய முதலாவது கருத்தை உருவாக்கிவிடும் என்று அறிவியல் கூறுகிறது. அந்த ஏழு வினாடிகளில் நாம் எதை பார்த்து கருத்தை உருவாக்குகிறோம்? உடையின் தூய்மை, உடையின் பொருத்தம், நிறம், ஒழுங்கு, உடைய தோற்றம். முன்னோர்கள் சொல்வது போல, நீ பேசும் முன் உன் உடை பேசிவிட்டது. உடையும் ஒரு மொழி. சில நேரங்களில் நாம் பேச வேண்டியதில்லை. நாம் எப்படி அணிந்துள்ளோம் என்பதிலேயே நம் தரமும் தெளிவாகிறது. ஒரு சரியாக கச்சிதமான துணி, ஒரு அழகாக அழுத்தமில்லாமல் பொருந்தும் சட்டை, நல்ல ஜாக்கிரதையுடன் வைத்த பட்டாவோ கட்டையோ, இவை அனைத்தும் சொல்லும் ஒரு மொழி. நான் என் மீது கவனம் செலுத்துகிறேன். உடையின் தாக்கம் நம்மிடமும் மற்றவர்களிடமும். ஒரு நல்ல உடை ஒழுங்கு நமக்குள்ளே ஒரு நம்பிக்கையை உருவாக்குகிறது. நாம் நம்பிக்கையுடன் நடக்கிறோம். நாம் உரையாடும் போது ஓர் உரிமை உண்டு. வேலைப்பாடுகள், சந்திப்புகள், மேடை உரைகள் எல்லாம் நல்லதாய் நடக்கும். மேலும் மற்றவர்கள் நம்மை பார்ப்பது, பேசுவது, மதிப்பது அனைத்திலும் அந்த உடை ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. இது ஆடம்பரமல்ல, ஒழுங்கு. பலர் நினைக்கிறார்கள் உடை ஒழுங்கு என்பது பணக்காரர்களுக்கே என்று. ஆனால் உண்மை அது அல்ல. நீங்கள் வாங்கும் ஆடையின் விலை முக்கியமல்ல, அது எப்படி பொருந்துகிறது, எவ்வளவு சுத்தமாக உள்ளது, எவ்வளவு மரியாதையுடன் அணியப்படுகிறது என்பதே முக்கியம். அறுவாடை இல்லாமல் தையல் செய்த ஒரு வெண்கோட் கூட பசுமை சூழ்ந்த சிரிப்புடன் இணைந்தால் அது ஒரு புது விசுவாசத்தை உண்டாக்கும். உடையினாலே நம் குணம் தெரியும் என்பது உண்மை. உடையினாலே நாம் எத்தனை பொறுப்புள்ளவர்கள், நம்மீது நம்பிக்கை உள்ளவர்கள் எத்தனை என்பதையும் உலகம் கணிக்கிறது. உடை என்பது காட்டுவதற்கானதல்ல, அது பிரதிபலிப்பதற்கானது. இன்று முதல் நீங்கள் வெளியே செல்லும் ஒவ்வொரு முறையும் ஒரு கேள்வியை உங்கள் முன் வையுங்கள். இது என்னை எப்படி பிரதிபலிக்கிறது?
நான் விரும்பும் கௌரவத்திற்கேற்றது தானா இந்த உடை? உடையை மாற்றுங்கள். உங்கள் நம்பிக்கையும் உங்கள் வாழ்வின் நடைமுறையும் மேம்படும். மற்றவர்கள் உங்களை கவனிக்கத் தொடங்குவார்கள். நம் உடை ஒழுங்கு நம்மை உயர்த்தும் ஏணி. அதை மரியாதையுடன் அணியுங்கள். வெற்றி உங்கள் உடையிலிருந்து ஆரம்பமாகட்டும். நன்றி.